ஹலோ வினோத். சொல்லு கார்த்திக். சாரிடா, எனக்கு உன் கூட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா திவ்யா வீட்லயே லேட் ஆயிட்டு. அவங்க வீட்டுல விருந்து வச்சாங்க. அப்புறம் திவ்யாவை பார்த்துட்டு அங்கிருந்து வரதுக்கே மனசு இல்லை. அவளும் சரி அவங்க வீட்டாட்களும் சரி ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நான் அங்க போனதை அப்படிதான் உபசரிச்சாங்க. கண்டிப்பா விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு வேற வழியே இல்லாம நான் சாப்பிட்டு வந்தேன். ஓ அப்படியா? ஆமா வினோத், பர்த்டேலாம் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணோம். நான் உங்ககிட்ட சொன்னேன், நான் இங்க இருந்திருந்தோம்னா பன்னெண்டு மணிக்கு வெடி போட்டு பர்த்டே அமர்க்கலப்படுத்திருக்கலாம் அப்படின்னு. ஆனா நான் தான் இங்க இல்லையே, அதனால கேக் மட்டும் தான் வெட்டணும். பிறகு நான் அவளுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணேன். என்ன? அவளுக்காக நான் ஒரு டைமண்ட் ரிங் வாங்கிட்டு வந்தேன்டா. ஓ அப்படியா? ஆமா வினோத், அவ கையில மோதிரம் போட போனேன். அப்போ அவ ஏற்கனவே ஒரு ரிங் போட்டிருந்தா, அதை நான் கலட்டிட்டு நான் கொண்டு போன ரிங்கை போடணும்னு இருந்தேன். அவ இனி போடவே விட மாட்டேன்டா. ஏன்? ஏன்னா அந்த மோதிரத்தை அவ கோயிலுக்கு போயிருந்த இடத்துல வாங்கினாலாம், அதனால அவ கலட்டே விட மாட்டேன்டாடா. ரொம்ப சென்டிமெண்ட் பாக்குறா பாத்துக்கோ. பிறகு என்ன பண்ண, வேற விரல்ல போட்டு வந்தேன். அவ விரலுக்கு அந்த மோதிரம் எவ்வளவு அழகா இருந்துச்சு தெரியுமா? ஆமாடா, அழகா தான் இருக்கும். பாத்தியா, அவளை பத்தி பேசுனதும் நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். என்னடா? ஏற்கனவே அங்க போயிட்டு வந்ததே டைம் ஆயிடுச்சு. வேற வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா வேற எங்க கூட இரு, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, அதனால வெளியே எங்கேயும் போவாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு. இல்லைன்னா உன்னோட பைக்கை விட்டுட்டு உன் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருப்பேன். நீயும் ஏதோ குட் நியூஸ் சொல்லணும்னு சொன்னேன். சரி, அதான் நான் ஒரு வாரத்துல வந்துருவேனே, அப்போ நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் என்ன அந்த குட் நியூஸ்னு. நான் இப்போ கொஞ்ச நேரத்துல கிளம்பிட வேண்டாம் மும்பைக்கு, அதனால எங்க வீட்டுல தான் பைக் நிக்குது, நீ வந்து எடுத்துக்கோ. சரி கார்த்திக், நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேன்டா. ஆ சரி. இப்பதான் ஒண்ணு ஞாபகம் வருது. ரம்யா, ரம்யா, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமே, ஞாபகம் இருக்கா?
என்னங்க? ஆமாங்க, ஞாபகம் இருக்கு.
சரி, தம்பி சாப்பிட்டானா?
அதை தாங்க சொல்ல வந்தேன்.
என்ன ரம்யா?
தம்பி சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாருங்க.
என்னடி சொல்ற? ஏன் சாப்பாடு வேண்டாம்னு சொன்னான்?
மனசு சரியில்லைன்னு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
அவன் அப்படி சாப்பிடாம இருந்து என்னத்தை சாதிக்க போறானா? அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? அவனை
எனக்கு கோவப்படாதீங்க.
நீ சும்மா இரு ரம்யா. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்?
எனக்கு அவர் ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்காரு. மேற்கொண்டு நீங்களும் ஏதாவது பேசி காயப்படுத்திடாதீங்க, பாவம் அவரு.
எனக்கு தெரியும் ரம்யா, அதுக்காக சாப்பிடாம இருந்தா எல்லாம் சரியா போயிருவான். காலையில இருந்து சாப்பிடல, இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்கலாம்னு நினைக்கிறான். நான் போய் கேட்கேன்.
எனக்கு வேண்டாங்க.
நீ சும்மா இருடி.
என்னங்க?
வினோத், டேய் வினோத். என்னன்னு என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுக்குள்ள? நான் என்னன்னு நினைக்கிறேன்? நான் ஒன்னும் நினைக்கலன்னு. அப்ப ஏன்னா சாப்பிட மாட்டேங்க? நான் சாப்பிடலன்னா என்ன, செத்தா போயிருவேன். வினோத், இந்த மாதிரி பேசுறவெல்லாம் வச்சுக்காத. ஏன்னு சாக கூட எனக்கு உரிமை இல்லையா? ஏன்டா நீ இப்படி பேசுற? என்னதாண்டா ஆச்சு உனக்கு? என்ன நீ பேசுன? நீ கீழே பேசுனது எனக்கு எதுவுமே புரியல. புரியலன்னா புரியாம இருக்கட்டும்னு. ஒழுங்கா சொல்லு என்னன்னு, தெளிவா பேசு, புரியாத மாதிரி பேசாத. நான் கீழே அவ்வளவு தெளிவா சொன்னேனே, கார்த்திக்கு பார்த்துருக்கிற பொண்ணு யாருன்னு. பிறவியானே புரியாத மாதிரியே கேக்குறீங்க. யார் அந்த பொண்ணு? நீ இப்பவும் புரியாத மாதிரி தான் பேசுற. யாருடாவா?
நான் யாரை உயிரா நினைச்சனோ அவ தானே. திவ்யாவாடா? ஆமாண்ணே. திவ்யாக்கு பூ வச்ச விஷயத்தை பத்தி அவ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைண்ணே. எனக்கு இன்னைக்கு கார்த்திக் சொல்லலைன்னா அது கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது தானே. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. நேற்று நைட்டு அவ கூடவே தானே இருந்தேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லண்ணே. அவ என்னை பத்தி என்னென்ன நினைச்சா? இவன்கிட்ட சொன்னா இவனால என்ன பண்ண முடியும்னு நினைச்சிட்டா அப்படித்தானே? நீ தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்ப? நான் என்னமோ பண்ணிருப்பேனே. அவ என்னை நம்பி சொல்லியிருக்கணும் தானே. இது என்ன சின்ன விஷயமானே? இதை மறைச்சிருக்கா என்கிட்ட இருந்து.
உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க வருத்தப்படுவீங்கன்னு கூட நினைச்சிருக்கலாம்ல தம்பி.
என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம் அண்ணி, என்கிட்ட சொல்லியிருக்கணும் தானே. கல்யாண விஷயம் அண்ணி, இது எப்படி அவ சாதாரணமா நினைச்சு மறைச்சா? அவ தான் சொல்லல. அந்த சின்ன குட்டி என்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டா, எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்லிடுவா. அன்னைக்கு அவ வீட்டுல ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு, அதை கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னான். ஆனா இதை சொல்லாம அவ கூட இருந்துட்டாளே, அதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதுல மனசு கஷ்டப்பட என்னடா இருக்கு? அவ அக்கா சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பா, அதனால மறைச்சிருப்பா. அதானே ஏன் மறைச்சா? ஏன் மறைச்சா நான் கேக்குறேன். நாங்க என்ன காரணத்துக்காக உன்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைச்சோமோ அதே காரணத்துக்காக தான் அவளும் மறைச்சிருப்பா. என்னன்னு சொல்றீங்க? அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா? ஆமாடா. ஓ, அப்படின்னா நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் என்னைய பைத்தியக்காரன் ஆக்கிக்கிட்டு இருந்திருக்கீங்க, அப்படிதானே? டேய், அப்படி நினைச்சு நாங்க சொல்லாம இல்ல. பின்ன எப்படின்னு நினைச்சீங்க? இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சா நீ உடஞ்சு போயிருவான்னு தாண்டா நாங்க உன்கிட்ட இருந்து மறைச்சோம். கார்த்திக் சொன்னதே உன்னால தாங்கிக்க முடியலையே. பின்ன நாங்க சொல்லியிருந்தாலும் நீ இப்படி தானடா இருந்திருப்ப. நான் ஏதாவது முயற்சி பண்ணியிருப்பேன்லானே. இப்போ அதை தாண்டா நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம். உனக்கே தெரியாம நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடணும் அப்படின்னு தான் நாங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் ஏதாவது பண்ணியிருப்பேன்லானே. என்ன பண்ணியிருப்ப? கார்த்திக் மனசுல ஆசையை வளர்த்துக்காத அளவுக்கு நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்லானே. இப்போ கார்த்திக் அவ மேல இவ்வளவு ஆசை வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமானே? அதுக்கு என்னடா பண்ண முடியும்? அவன் அப்படி ஆசையை வளர்த்துக்கிட்டா திவ்யா தான் என்ன செய்வா? நீ என்ன செய்வ? இல்ல நாம தான் என்ன செய்ய முடியும்? இதுக்கெல்லாம் காரணம் அந்த அங்கிள் தான். நம்ம மேல உள்ள கோபத்துல அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்குறேன்னு இவ்வளவு பிரச்சனையை எடுத்து விட்டுட்டாங்க. இருந்தாலும் அவ ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்லானே. நீ ஏன்டா அவ மேல இவ்வளவு வருத்தப்படுற? நாங்க என்ன உன்கிட்ட சொல்லவா செஞ்சோம்? நீ வருத்தப்படணும்னா எங்க மேலேயும் தான் வருத்தப்படணும். அவ மேல மட்டும் வருத்தப்படுறது சரியில்லை வினோத். உங்களுக்கு எப்படின்னு இந்த விஷயம்லாம் தெரியும்? எங்களுக்கு இந்த விஷயம் பெரிய பொண்ணு தான் சொன்னான். மாப்பிள்ளை கார்த்திக் தாங்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் பெரிய பொண்ணு அக்கா தான் சொன்னாங்களா? மாப்பிள்ளை கார்த்திக்குங்கிற விஷயம் நீ சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். என்னன்னு சொல்றீங்க? நீ தானே ஒரு நாள் வந்து சொன்ன கார்த்திக்கு பொண்ணு பார்த்து பூ வச்சுட்டாங்கன்னு. அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு திவ்யாவுக்கு பூ வச்சுட்டு போயிட்டாங்கிற விஷயத்த நாங்கள் கேள்விப்பட்டோம். நீயும் சொன்னதை வச்சு மாப்பிள்ளை கார்த்திக் தாங்கிற விஷயத்த நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அப்படிதான் எங்களுக்கு தெரியும். இவ்வளோ நாள் சொல்லாம இருந்துட்டீங்களேண்ணே. அது எப்போ நடந்த விஷயம்? நீங்க இப்போதான் என்கிட்ட சொல்றீங்க. நாங்க தான் சொன்னலடா, நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியல. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா நீ மனசு கஷ்டப்பட்டுருவியோன்னு தான் சொல்லாம இருந்துட்டோம். சாரி வினோத். அதை மாதிரி தான் வினோத் அவளும் நினைச்சிருப்பா. அவ மேல கோவப்படாதடா. சரிண்ணே, கோவப்படலை. நீ சொல்ற சைஸ் ஒன்று எனக்கு சரியா தெரியலையே. இந்த விஷயத்தால திவ்யா கிட்ட ஏதாவது நீ வித்தியாசத்தை பாத்தியா? அவ ஏதாவது வித்தியாசமா நடந்துக்கிட்டாளா உன்கிட்ட? ஆமாண்ணே. என்னடா சொல்ற? என்ன வித்தியாசமா நடந்துக்கிட்டா?
அன்னைக்கு கோயில்ல வச்சு சம்மதமான்னு கேட்டேன். அதுக்கு அவ எதுவுமே சொல்லாம மூஞ்சி வாடி போய் தானே போனா. அதுக்கு என்ன அர்த்தம்?
பூ வச்சுட்டு போயிட்டாங்க, இவர்கிட்ட எப்படி சம்மதம் சொல்றதுன்னு நினைச்சு எதுவுமே சொல்லாம பெருப்பாளா இருக்கும் தம்பி.
அப்படின்னா என் மேல அவளுக்கு நம்பிக்கை இல்லையா?
என்ன தம்பி பேசுறீங்க? நம்பிக்கை இல்லாம தான் நேற்று நீங்க கூப்பிட்டதும் ராத்திரின்னு கூட பார்க்காம தைரியமா அவ வீட்டு வாசல்லே இருந்து உங்க பக்கத்துல இருந்து பேசிட்டு இருந்தாலோ?
என் பக்கத்துல தான் இருந்தா அண்ணி. அப்ப கூட அவ என்கிட்ட அதை பத்தி சொல்லலையே. அதுதான் அண்ணி எனக்கு வருத்தமா இருக்கு.
என்ன தம்பி சொல்றீங்க? நேற்று நீங்க அவ கூட இருக்கும்போது இந்த விஷயத்தை பத்தி சொன்னா அந்த மொமெண்டே ஸ்பாயில் ஆயிராதா அப்படின்னு கூட அவன் நினைச்சிருக்கலாம்ல தம்பி.
அவ செஞ்ச தப்ப நீங்க நியாயப்படுத்தாதீங்க அண்ணி.
அவ அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டான்னு நீங்க பேசுறீங்க?
நான் அன்னைக்கு கோயில்ல வச்சு என்னோட நம்பரை அவ போன்ல டயல் பண்ணும்போது கார்த்திகேயனுங்கிற பேரையும் நான் பார்த்தேன். அப்போ நான் வேற யாரோன்னு நினைச்சேன். ஆனா அது இவனா தான் இருந்திருக்கு.
அதுக்கு என்ன தம்பி சந்தேகப்படுறீங்களா அவளை?
என்ன நீ பேசுறீங்க? என் உயிரை நான் எப்படி அண்ணி சந்தேகப்பட முடியும்? எனக்கு அவ என்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைச்சிட்டாலேங்கிற வருத்தம் மட்டும்தான். நான் அவளை என்னைக்கும் சந்தேகப்பட மாட்டேன்.
சந்தோஷம் தம்பி, அவ மேல வருத்தமும் படாதீங்க. ஏன்னா அவ உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்தை மறைச்சிருப்பா. இதை தவிர வேற எந்த காரணமும் இருந்திருக்காது. அதை நான் உறுதியா சொல்லுவேன். எங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. பிறகு நீங்க உங்க உயிரா நினைக்கிறீங்க அவளை. உங்களுக்கு எங்களை விட அதிகமா தெரிஞ்சிருக்காதா? நீங்க அவ சொல்லலையேன்னு வருத்தப்படலாமா?
அப்படி இல்ல நீ.
அன்னைக்கு காலேஜில் உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போச்சுல, அப்போ திவ்யா தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருப்பா அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லும்போது நீங்க என்ன சொன்னீங்க? அவ அப்படி செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு அவளை நம்பிக்கையோட சொன்னீங்களே. இப்போ அந்த நம்பிக்கையெல்லாம் எங்க போச்சு தம்பி? இப்போ உங்க ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ளைன்னு உடனே அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லாம போச்சா?
இல்ல நீ, அவ ரொம்ப ஆசைப்படுறான் அவளை. அதுக்கு என்னடா சொல்ல வர? திவ்யாவை அவனே கட்டிக்கட்டும்னு. என்ன வினோத் பேசுற? நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? அது எப்படிடா இப்படி பேசுறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு? உன் நண்பன்னா நீ எதை வேணாலும் விட்டு கொடுப்பியா? ஆமாண்ணே, எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம்டா. ஆனா திவ்யாவை அவ உன் உயிர், அவளை போய் விட்டு கொடுக்குறேங்கிற. அவன் என் உயிர் நண்பனே. அதுக்கு உன் உயிரை கொடுடா, அவளை கொடுக்கங்க. அவளும் என் உயிர் தானே. பைத்தியமாடா நீ. எதை வேணாலும் நண்பனுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனா காதலை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க கூடாது. நான் கொடுப்பேனே. எவ்வளவு தைரியம்டா உனக்கு, அவளை விட்டு கொடுப்பேன்னு சொல்ற? அவ நீ இல்லைன்னா செத்துருவாடா, அது தெரியும் தானே உனக்கு? நானும் தானே. வேற எப்படிடா சொல்ற? சாவறதுக்கா காதலிச்ச? அவ வேலைக்கு போகும்போது நீ விரட்டி விரட்டி காதலிச்ச தானே? எதுக்கு? சாகிறதுக்கா இல்ல விட்டு கொடுக்கறதுக்கா? இன்னொரு முறை அவளை விட்டு கொடுக்குறேன்னு ஏதாவது பேசுனேன் நான் உன்னை சாவடிச்சிருவேன். அவன் என் உயிர் நண்பனே. ஏ வாய மூடுடா, உயிர் நண்பன் உயிர் நண்பன்னுட்டு. அப்படி என்னடா செஞ்சுட்டான் அவன்? அப்படி என்னடா உனக்கு அவன் விட்டு கொடுத்துட்டான்? உங்களுக்கே தெரியும் தானே நான் அவனை என்ன உயிர் நண்பன்னு சும்மாவானே சொல்றேன். என் உயிர் அவன் காப்பாத்திருக்கானே. எனக்கு தெரியும்டா, சின்ன வயசுல நீ ஆத்துல முழுக போகும்போது அவன் உன்னை காப்பாத்தினான். ஆனா அதுக்காக திவ்யாவை விட்டு கொடுக்கங்கிற? என்னை விட அவன் நல்லா பாத்துப்பானே அவளை. நீ போய் பாத்தியா? அவன் அவளை நல்லா பாத்துப்பான், நீ போய் பாத்தியா? கார்த்திக் ரொம்ப நல்லவனே. டேய் அவன் நல்லவன் தான், எனக்கும் தெரியும். ஆனா என் தம்பி ஆசைப்பட்டது அவனுக்கு கிடைக்கணும்னு நான் விரும்புறேன்.
அதே மாதிரி தானே என் நண்பன் ஆசைப்பட்டது அவனுக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன வினோத் நினைச்சிட்டு நீ பேசுற? அவளை ஏலம் போடுறியா? திவ்யா உன்னைய மட்டும் தான் ஆசைப்படுதா, உன் நண்பன் கார்த்திகா இல்ல. புரியுதா? அவனுக்கும் ஆசையை வளர்த்து விட்டாங்கல்லானே, அது அவங்க தப்புடா. திவ்யா என்ன செஞ்சா? என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். இப்படி கோல மாதிரி ரூமுக்குள்ள இருந்து அழுதுகிட்டு இருக்க. திவ்யாவே பூ வச்சதுக்கு அப்புறமும் உன்கிட்ட தைரியமா பேசுறான்னா அவ என்ன நினைச்சு பேசுறா? அவ காதல் மேல அவ வச்சிருக்கிற நம்பிக்கை, எப்படியும் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவீங்கிற நம்பிக்கை, அதனாலதான் தைரியமா உன்கிட்ட பேசுறா. ஆனா நீ நண்பனுக்காக விட்டு கொடுத்துருவாங்க உன் காதல. இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் நொறுங்கி போயிருவாடா. அதனால கார்த்திக் கிட்ட நீ பேசு. அவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ உண்மையை சொல்லு. அது என்னால சொல்ல முடியாதுன்னு. என்னது சொல்ல முடியாதா? அப்போ நீ இதுல இருந்து ஒதுங்கிரு. நாங்க ஏதாவது செஞ்சு இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டுறோம். அவன் மனசு கஷ்டப்படும்னு அதை நாங்க பாத்துக்கிட்டோம். அவன் மனசு கஷ்டப்படுமா படாதான்னு நீ இதுல இனிமே தலையிடாத. எப்பவும் போல நீ இருக்கணும். முதல்ல இந்த மாதிரி அழுறதை நிப்பாட்டு. காதல்னா என்ன சும்மா நினைச்சிட்டியா? எல்லா சைட்ல இருந்து வலி வேதனை எல்லாம் வரத்தான் செய்யும். அதையும் அனுபவிச்சு ஜெயிக்கிறான் பாரு, அவன் தான் உண்மையான காதலன். எவ்வளவு தைரியமா அவன் வீட்டு முன்னாடியே போய் உட்காந்துருந்த. இன்னைக்கு அந்த தைரியம் எங்க போச்சு? உன் ஃப்ரெண்டு தான் மாப்பிள்ளை உடனே அதெல்லாம் காணாம போச்சா? அடைச்சி அழுவே நிப்பாட்டு. அவ கூட எப்பவும் போல பேசு. சரிண்ணே.
அவ வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கு, உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு தானே?
ஆமா நீ.
அவ அவ்வளவு கஷ்டத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உங்க கூட அவ சந்தோஷமா பேச தானே செஞ்சா? அவ நம்ம எல்லாரையும் விட சின்ன பிள்ளை. அவளே அவ்வளவு மெச்சூரிட்டியோட நடந்துக்கிடும் போது உங்களுக்கு என்ன தம்பி ஆச்சு? உங்க மெச்சூரிட்டி எங்க போச்சு? சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிறீங்க. அவ என்ன முட்டாயா? சின்ன பிள்ளைகள் தான் முட்டாயை விட்டு கொடுக்கும். அத மாதிரி அவளை விட்டு கொடுக்குறேன்னு சொல்றீங்க. தப்பு தம்பி, ரொம்ப பெரிய தப்பு. அவ மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, அதுவும் உங்க ஃப்ரெண்டுக்காக.
இப்போ நான் என்ன நீ பண்ணணும்?
நீங்க எப்பவும் போல சும்மாவே இருங்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சரி அண்ணி, நான் எதுவும் பண்ண மாட்டேன், சும்மாவே இருக்கேன். எனக்கு தைரியம் பத்தாது தானே? அதுதான்டா உண்மை. நேத்து இருந்த தைரியம் உன்கிட்ட இல்லையே அப்படின்னு அதுதானே அர்த்தம். உன் ஃப்ரெண்டா காதலியான்னு சூஸ் பண்ண சொன்னா நீ ஃப்ரெண்டு தான் சூஸ் பண்ணுவ போலயே. நீ யாரை வேணாலும் சூஸ் பண்ணிட்டு போ. ஆனா நாங்க அப்படி விடுறதா இல்ல. என் தம்பிக்கு திவ்யா தான். அதை யாராலையும் மாத்த முடியாது. நீயே நினைச்சாலும் அதை நான் மாத்த விட மாட்டேன். என்ன புரியுதா? புரிஞ்சுதுன்னு. வாரமியா போலாம்.
அக்கா,
ஆ சொல்லுடி.
வினோத் மாமா கால் பண்ணாரா?
இன்னும் பண்ணலடி, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று நைட்டு போனாரு, அதுக்கப்புறம் இன்னும் வரைக்கும் ஒரு கால் கூட பண்ணல.
எப்பவும் இந்த டைம்ல தானக்கா கால் பண்ணுவாரு.
அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஃபோனை கையில வச்சுட்டு. ஆனால் அவர் இன்னும் ஃபோன் பண்ணலை. ஒருவேளை பிஸியாக இருப்பாரோ?
தெரியலையே. வேணும்னா நீ ஃபோன் பண்ணி பாரேன்.
இல்லடி வேண்டாம், ஒருவேளை அவர் அவங்க அம்மா கூட கூட இருப்பாங்களா இருக்கும். அதான் நம்ம இந்த டைமில் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
மாமா உன் ஃபோன் வந்துச்சுன்னா வெளியே வந்துட போறாங்க.
இல்லடி இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன், பார்ப்போம்.
அம்மா வந்துருவாங்களேக்கா?
ஆமாண்ணே சரி, இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் பார்க்குறேன்.
சரிக்கா.
ஃப்ளைட்ல ஏறியாச்சு. ஏன்டா ஊர்ல இருந்து போறோம்னு இருக்கு. திவ்யாவை விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லை. ச்சே, ப்ராஜெக்ட்டும் சீக்கிரமா முடிஞ்சு தொலைய மாட்டேங்குது. எப்போடா ப்ராஜெக்ட் முடிச்சு திரும்ப வருவோம், நிச்சயதார்த்தம் நடக்கும், கல்யாணம் நடக்கும்னு இருக்கு. ரொம்ப நாள்ல என்னால காத்துட்டு இருக்க முடியாது. சரி, அவ ஞாபகமா இருக்கு. அவ கூட எடுத்த போட்டோவாவது பார்ப்போம்.
ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள்.
எவ்வளவு அழகா இருக்கா. நான் கொடுத்து வச்சவன். அவளை பார்த்துட்டு அவளை தாண்டி வேற எங்கேயும் பார்க்கவே தோண மாட்டேங்குது. அவ்வளவு அழகா இருக்கா. அவளை பார்த்துட்டு என்னையே நான் மறந்துருந்தேன். திவ்யா, நீ ஏன்டி இப்படி இருக்க? பார்க்க அழகாவும் இருக்க, பேச்சும் இனிமையா இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கும்போது முத்து முத்தா இருக்கு. என்ன சொல்றது, எனக்கு வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. நீ அவ்வளவு அழகா இருக்க.
இன்னும் வரைக்கும் கால் பண்ணாம இருக்காரே, அப்படி இருக்க மாட்டாரே அவரு. என்னாச்சு அவருக்கு? சரி, நாமளே ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
திவ்யா ஃபோன் பண்றா. எடுக்கவா வேண்டாமா? என் மனசு இருக்க நிலைமைக்கு என்னால அவகிட்ட பேச முடியாது. அதனால ஃபோன் எடுக்க வேண்டாம்.
என்ன ரிங் அடிச்சுட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்காரு. ஒருவேளை அவர் ஹாஸ்பிட்டலில் அவர் அம்மா கூட இருக்காரோ, அதனால தான் எடுக்க மாட்டேங்காரா இருக்கும். இருந்தாலும் தனியாக வந்து பேசியிருப்பாரே நான் ஃபோன் அடிச்சா. எடுக்காம இருக்க மாட்டாரே. சரி, மறுபடியும் அடிச்சு பார்ப்போம்.
மறுபடியும் திவ்யா தான் ஃபோன் பண்றா.
என்ன இப்பவும் ஃபோன் எடுக்க மாட்டேங்காரு? என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆயிருக்குமோ? வினோத் ஃபோன் எடுங்க. எடுக்கவே இல்லை. என்னதான் ஆச்சு அவருக்கு? ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேர்ந்தாரா என்னன்னே தெரியலையே. சரி, நாளைக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
அக்கா.
ஆ சொல்லுடி.
என்னாச்சுக்கா?
அவர் ஃபோனே அடிக்கலடி.
நீ அடிச்சு பாத்தியா?
நானும் அடித்தேன், அவர் எடுக்கவே இல்லை.
பிஸியா இருப்பாங்களா இருக்கும்க்கா. சரிக்கா, அப்ப நாளைக்கு அடிப்பாங்க.
சரி காவ்யா, அப்படிதான் நானும் நினச்சிட்டு இருக்கேன்.
ஃப்ரீயா விடுக்கா, எதுக்கு போய் நீ வருத்தப்படுற?
இல்லடி, டெய்லி பேசிகிட்டு இருந்தோமா, அதான் இன்னைக்கு பேசலையேன்னு எனக்கு வருத்தமாக இருக்கு.
அக்கா.
என்னடி?
நீங்க ரெண்டு பேரும் இப்பதானே பேச ஆரம்பிச்சீங்க?
ஆமாம், அதனால என்ன?
அதுக்குள்ள அந்த மாமா ஒரு நாள் கால் பண்ணலன்னு உடனே நீ என்னன்னா இப்படி வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்க?
அப்படி இல்லடி, இப்போ கொஞ்ச நாளாவே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோமா, அதான் இன்னைக்கு அவர் ஃபோன் பேசலைன்னு உடனே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சரிக்கா, நாளைக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நீ இதெல்லாம் நினைச்சு அப்செட் ஆகாத.
சரி காவ்யா.
இன்னும் எவ்வளவு தூரண்டி நடக்கணும்? இங்க இருந்து நடந்து வந்துகிட்டு இருக்கோம்.
ஏம்மா இதுதான் நினைக்கமா?
நல்லா பாருடி, இதான் நானு.
ஆமாம்மா, சுந்தரி இல்லம்னு போட்டிருக்கல, அப்போ இதுதான். பாத்தியாம்மா எவ்வளோ பெரிய வீடுன்னு? இதெல்லாம் பார்த்து தான் என் தம்பி மயங்கிட்டான் போல.
என்னது, இவங்க ரெண்டு பேருமா? இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்காங்க? சரி பாப்போம்.
ஆமாடி, இதைத்தான் பார்த்து வாங்கியிருக்கான்.
அதான் கட்டி கொடுத்தா அவனுக்கு தானே கட்டி கொடுப்பாங்க.
அவன் சொன்னா என்ன நடந்துருமா என்ன? அவன் இவனுக்கு கட்டி கொடுக்க கூடாதுன்னு தானே நம்மளே வந்திருக்கோம்.
ஓஹோ, நீங்க இப்படிலாம் வேற பிளான் போட்டுட்டு இருக்கீங்களா?
சரி வாடி, நம்ம வேலையை பார்ப்போம். வந்த வேலை எதுவோ அதை பார்த்துட்டு போவோம்.
சரிம்மா. வீட்டை பாத்தியாம்மா என்ன அழகா இருக்குன்னு?
அதுக்கு என்ன, நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு போவோம்.
அதுவும் சரிதான், வாமா போவோம்.
எப்படியோ இந்த வழியா தானே வந்தாகணும். இன்னைக்கு இருக்கு அந்த கிழவிக்கும் அந்த பொம்பளைக்கும்.
சுந்தரி, ஒரு கப் டீ கொண்டா.
என்னங்க இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ குடிச்சீங்க?
அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. இன்னொரு கப்பு கொண்டு வா.
என்னங்க நீங்க வயசானாலே ரொம்ப டீ குடிக்க கூடாதுங்க.
எனக்கு தெரியும் சுந்தரி, நீ போய் கொண்டு வா. வாங்கம்மா.
வாங்கம்மா.
ஆ இந்த வாரேன்.
திவ்யா எப்படி இருக்கா? வீட்டிலலாம் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
இருக்கா இருக்கா.
சரிம்மா, உட்காருங்க.
ஆ சரி.
நீங்களும் உட்காருங்கம்மா.
ஆ சரி. இவங்க யாருமா?
இது என் மாவ வள்ளியம்மை.
ஓ அப்படியா, உங்க பொண்ணா?
ஆமா.
என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க?
ஏன் நாங்கள் வரக்கூடாதா?
ஐயோ அப்படி சொல்லலாமா, நீங்க எப்போனாலும் வரலாம், இது உங்க வீடு மாதிரி தானே.
சரி சரி, அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்கல. அவள் வாழ போகிற வீடு எப்படி தான் இருக்குன்னு பார்க்க வந்தோம். வரக்கூடாதா?
வரலாமா. சுந்தரி, பெட்டி எடுத்துட்டு வா.
சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு போகிறோம்.
என்னம்மா சொல்றீங்க? என்னைக்கும் வராதவங்க வந்திருக்கீங்க. டீ கேட்ட கூட வேண்டாம்னு சொல்லிட்டீங்க.
நாங்கள் டீ குடிக்கலாம் வரல, நாங்கள் வேற விஷயமா வந்தோம். அப்படியா, என்ன விஷயம்? நீங்க பார்த்து வச்சிருக்கீங்களா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமா, இந்த விஷயம் நாங்கள் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னோமே. எப்போ சொன்னீங்க? அன்னைக்கு ஃபோன்ல சொன்னோமே. அவ ஒரு பையல காதலிக்கிறா, அந்த பையல தான் கல்யாணம் முடிச்சிருக்கான்னு நாங்கள் தான் ஃபோன்ல சொன்னோமே.
அப்போ அன்னைக்கு போன்ல சொன்னது நீங்க தானா?
ஆமா நாங்க தான்.
எதுக்கு இல்லாத பொல்லாத சொல்றீங்க? அப்படி என்ன அந்த பொண்ணு மேல உங்களுக்கு கோவம்?
இப்படி ஒரு பொண்ணு உங்க குடும்பத்துக்கு வேணுமான்னு தான் நான் கேட்டேன். நீங்க வேற வசதியான ஆட்களா இருக்கீங்க, உங்க குடும்பத்துக்கு அந்த பொண்ணு ஒத்து வர மாட்டான்னு தான் சொல்ல வந்தேன். அவ எங்க குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா மாட்டாளான்னு நாங்க பாத்துக்கிட்டோம். நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இப்போ நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்னு நீங்களாம் கோவப்படுறீங்க? அந்த பொண்ணை பத்தி உங்களுக்கு தெரியாது, பார்க்க தான் அமைதியான டைப் மாதிரி இருப்பா, ஆனா உள்ள ஃபுல்லா விஷம். அவ நல்லவா இல்ல, அவ திருட்டுத்தனமா தான் அந்த பையல கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுல இருக்கா. அவ தாலி போட்டிருக்கா, எங்க அம்மா கூட பார்த்தாத. அவ காலேஜ் போறது எதுக்கு? பூரா பயிலோடையும் பாக்கிறதுக்கு தான். என்ன
சுந்தரி, எதுவும் சொல்லாத, நீங்க சொல்லுங்க.
என்னங்க பேசுறீங்க? நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
இரு சுந்தரி, அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம். அதுக்குள்ள ஏன் அவசரப்படுற, ஏன் கோவப்படுற? அவங்க ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கலாம்ல, நீ அதுக்குள்ள கோவப்படுற? நீ பேசாம இரு. நீங்க சொல்லுங்கம்மா.
இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களே நாங்க என்ன சொல்ல வந்தோன்னு.
ஆமாமா, புரிஞ்சுக்கிட்டேன், சொல்லுங்க.
ஒரு பையல கல்யாணம் முடிச்சிருக்கான்னு சொன்னோம்ல, அந்த பையனும் பெரிய இடத்து பையன் தான். அந்த பையல ஒரு கல்யாண வீட்டுல பார்த்தா அந்த ஆள் வளைச்சு போட்டுக்கிட்டா. பிறகு அவன் வசதி வேறையா, அவளோட அப்பா அம்மாவும் ஒன்றும் சொல்லல. அந்த பையலுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிட்டாவ. அதை தெரிஞ்சு அவனோட அம்மா ஒரு நாள் ஆகிய வீட்டு முன்னாடி வந்து ஆடாடுன்னு ஆடிட்டா. ஊரே பார்த்துருக்கு. அந்த அளவுக்கு அசிங்கமா போச்சு என் தம்பிக்கு. அந்த நேரம் தான் நீங்க வந்து பொண்ணை பார்க்க வரணும்னு சொல்லியிருக்கியே, நீங்களும் வேற வசதியா, அதனால என் தம்பி உங்களையும் பிடிச்சி போட்டுக்கிட்டான். அதான் எங்க அம்மா நியாயத்தை கேட்டா, ஏடா நீ தான் அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வச்சிட்டியே, பெரிய இன்னொரு குடும்பத்தை ஏமாத்துதே அப்படின்னு நியாயத்தை கேட்டா. அதுக்கு புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள்னு எல்லாரும் சேர்ந்து போட்டு எங்க அம்மையை அடிச்சுட்டாவ. இந்த விஷயம்லாம் எங்க அப்பாவுக்கு தெரியாது. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம எங்க அப்பா எங்க அம்மையை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவ. பிறகு என் அம்மா என் கூட தான் இருக்கா. என்ன பண்ண, அவளுக்கும் போக்கடா இல்லையே. உங்களுக்காக நியாயத்தை கேட்டதுக்கு இந்த பலன் பார்த்துக்கோங்க.
அப்படியா? எங்களுக்காக நியாயத்தை கேட்டீங்களா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா,
எல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்க தானே? இல்ல இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா?
அவ்வளவுதானே சொல்ல வந்தோம். உங்களை என் கூட பிறந்த அண்ணனை நினைச்சு உங்க நல்லதுக்காக இதெல்லாம் சொல்ல வந்தோனே.
ஓஹோ அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. உன் கூட பிறந்த தம்பி என்னனையும் போனா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு இந்த கூட பிறக்காத அண்ணனோட மானத்தை காப்பாத்தணும்னு வந்திருக்க பாத்தியா? உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
சந்தோஷனே, இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே?
ஆமாமா, உங்களை பத்தி நான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் வீட்டுக்கு வரப்போற மருமகளை பத்தி எனக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். அந்த பொண்ணு எப்படி, அவ அம்மா அப்பா எப்படி, அவ தங்கச்சி எப்படி, அவங்களோட அப்பா எப்படி அப்படிங்கிறது வரைக்கும் நான் விசாரிச்சுட்டேன். உங்களை பத்தியும் நான் விசாரிச்சுட்டேன். உங்க அம்மா எப்படி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை பத்தி நீங்க ரெண்டு பேரும் தப்பா பேசிட்டு இருக்கீங்க. நீ எதுக்கு இப்படி வந்து பேச வந்திருக்கங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
உன் மவனுக்கு கட்டி கொடுக்கலன்னு தானே இங்க வந்து அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்க.
ஆமா.
இவ்வளவு நேரம் உங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு உங்க பேச்ச கேட்டுட்டு இருந்ததுனால எல்லாத்தையும் நம்பிட்டேன்னு நினைச்சீங்களா? எனக்கு தெரியும் யார் எப்படின்னு. அதை நீங்க சொல்லிதான் தெரியணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. திவ்யாவுக்காகவும் திவ்யாவோட அப்பாவுக்காகவும் தான் உட்கார வச்சு உங்க ரெண்டு பேரோட பேச்ச நான் கேட்டுட்டு இருந்தேன். அவ்வளவுதான் மரியாதை.
எந்திரிச்சு போங்க ரெண்டு பேரும். என் மாமனுக்கு தான் அவ, வேற யாரையும் அவளை கெட்ட விட மாட்டேன். அதையும் பார்க்கலாம். போ போ. போறேன். இந்த கல்யாணத்தை எப்படி நடத்துறீங்கன்னு நானும் பார்க்கறேன்.
முடிஞ்சதை பாத்துக்கோ.
வாமா போலாம்.
இப்போ நான் வரேன். என் பேரனுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு அவளை கல்யாணம் முடிக்கிறதுக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அதை ஏன் எங்க சொல்லிட்டு இருக்கீங்க? அதை அங்க போய் சொல்லுங்க. நீங்க இங்க வந்து சொன்னா யாருமே கேட்க போறது இல்ல. பெரிய மனுஷன் தான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். வீட்டை விட்டு வெளியே போங்க.
போறேன்.
பாத்தீங்களாங்க அந்த பொம்பளை எப்படிலாம் பேசுறான்னு?
அவ மவனுக்கு கட்டி கொடுக்கலன்னு அப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கா.
வாய் கூசாம எப்படி பொய் சொல்றதாளோ பாருங்களேன்.
நம்ம தான் அவங்கள பத்தி நல்லா விசாரிச்சிருக்கோமே, பிறகு ஏன் இவங்க சொன்னதை நம்ம நம்ப போறோம்?
இருந்தாலும் திவ்யாவோட பாட்டி திவ்யாவை பத்தி எப்படி தப்பு தப்பா பேசுறாங்க, அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. எப்படிங்க மனசு வருது அவங்களுக்கு? அந்த பொம்பளை தான் அவளோட அத்தை, அதனால வாய் கூசாம இல்லாத பொல்லாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களும் கூட சேர்ந்து வந்து நிக்கிறாங்க பாருங்களேன். சீ, என்ன பொம்பளையிலோ.
இவ மவனுக்கு கட்டி கொடுக்கலன்னு அவ அப்படி வந்து பேசிட்டு போறா. அவன் நல்லவன் இல்ல, அதனாலதான் ராஜா கூட அவனுக்கு கட்டி வைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
தரதல மாதிரி பிள்ளை பெற்று வச்சுட்டு தான் அவ இந்த வரத்து வந்தாளா?
ஆமா சுந்தரி.
என்னம்மா இந்த ஆள் பைத்தியமா இருப்பானோ? நம்ம சொல்ல வரத கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறான்.
அவன் தான் எல்லாம் விசாரிச்சுட்டேன்னு சொல்றானே.
இப்போ என்னம்மா செய்ய? இந்த ஆள் வேற எப்படி பேசிட்டான்?
அவனை விடுடி, அவையெல்லாம் பொண்ணை பார்த்த மயக்கத்துல இருக்காவ. நான் தான் அன்னைக்கே பார்த்தேனடி. அவைய சிரிச்ச சிரிப்பென்ன, அவைய கொணட்டின கொணட்டென்ன, அவைய பூ வைக்க போறேன்னு, அவைய வந்த வரத்தென்ன, அதெல்லாம் நான் பார்த்தேனே.
என்னத்த சொல்ல, இன்னும் என்ன செய்ய போறோம்? இவன் வேற இப்படி பேசிட்டானே, என் மாமன் நிலையில வேற நின்று தொலைய முடியாதே.
ஓ வந்தாச்சா?
இன்னைக்கு இருக்கு உங்க ரெண்டு இருக்கும்.
சும்மா இருடி, நீ ஏன் ஆத்திரப்படுத?
இனிமே என்ன செய்ய?
இன்னும் என்ன செய்யவா? பொண்ணை தூக்கிடுவோம்.
என்னம்மா சொல்றத?
ஆமாடி, அதான் ஒரே வழி.
ஓஹோ, கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பொண்ணு தூக்குற வரைக்கும் பிளான் பண்ணிட்டீங்க. கிழட்டு முண்டங்களா, இருங்கடி நான் வாரேன்.
அம்மா! ஆ.